இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான வழக்குகளை சென்னை ஹைகோர்ட் நீதிபதிகள் சதீஷ்குமார், பரத சக்கரவர்த்தி அமர்வு விசாரித்து வருகிறது. TASMAC கில் காலி மதுபாட்டில் திரும்பப் பெறும் திட்டம் குறித்த வழக்கும் இந்த அமர்வில்தான் விசாரணையில் உள்ளது. இப்போது குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மதுபாட்டில் பத்து ரூபாய் கூடுதலாக விற்கப்படுகிறது. காலி பாட்டிலை மீண்டும் TASMAC கடைகளில் கொடுத்தால் பத்து ரூபாய் திரும்ப கிடைக்கும். இந்த திட்டத்தை முதலில் மலைப்பகுதிகளில் அமல்படுத்த ஹைகோர்ட் உத்தரவிட்டிருந்தது. ஊட்டி, கொடைக்கானல், மேகமலை பகுதிகளில் கடந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்டது. அதன்பின் பனிரண்டு மாவட்டங்களில் காலி மதுபாட்டில் பெறும் திட்டம் அமலுக்கு வந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் சதீஷ்குமார், பரத சக்கரவர்த்தி அமர்வு முன் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. காலி மதுபாட்டில் திரும்பப் பெறும் திட்டம் குறித்து TASMAC தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் பனிரண்டு மாவட்டங்களில் மதுபாட்டில்களை கூடுதலாக பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்தது மூலம் முன்னூற்று அறுபது கோடியே முப்பத்தி இரண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று முப்பது ரூபாய் வசூலிக்கப்பட்டது. காலி மதுபாட்டில்களை திருப்பிக் கொடுத்தவர்களுக்கு இருநூற்று தொன்னூற்றி ஏழு கோடியே பனிரண்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய் திருப்பிக் கொடுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள ஒன்பது கோடியே பத்தொன்பது லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து ஐம்பது ரூபாய் தனி கணக்கில் வைக்கப்பட்டுள்ளது என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கடந்த ஜனவரி மாதம் திருவாரூர் உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இரண்டு கோடி ரூபாய் தனி கணக்கில் வைக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக காலி பாட்டில்கள் திரும்பப் பெறும் திட்டத்தில் பனிரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் தனி கணக்கில் வைக்கப்பட்டுள்ளது என TASMAC தாக்கல் செய்த அறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த நீதிபதிகள், அறிக்கையில் கூறப்பட்டுள்ள தொகை விவரங்கள் ஏற்றுக்கொள்ளும் விதமாக இல்லை என்றனர். தொகையை சரிபார்த்து மீண்டும் புதிய அறிக்கையை தாக்கல் செய்கிறோம் என அரசு தரப்பில் கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ரவீந்திரன் கூறினார். தெளிவான அறிக்கை அளிக்குமாறு TASMAC நிர்வாகத்திற்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை ஜூன் ஏழுக்கு தள்ளி வைத்தனர்.